குளித்தலை மாரியம்மன் கோவில் பால்வாடியில் தொடர்மழை காரணமாக தேங்கியிருக்கும் மழைநீரால் குழந்தைகள் பள்ளிக்கு செல்ல வழியில்லாமல் தவிக்கின்றன என்று பள்ளி குழந்தைகளின் பெற்றோர்கள் மழைநீரை அப்புறப்படுத்தி மேடுபடுத்தி தருமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். கரூர் மாவட்டம் குளித்தலை மாரியம்மன் கோவில் பால்வாடியில் சுமார் ஐம்பது குழந்தைகள் பள்ளி பகிர்ந்து வருகிறார்கள். தொடர்மழை காரணமாக பள்ளிக்கு செல்லும் வாசலில் மழைநீர் தேங்கியதால் குழந்தைகள் பள்ளிக்கு செல்ல முடியாமல் மிகவும் அவதிப்பட்டு வருகிறார்கள் மற்றும் தேங்கியிருக்கும் மழைநீரால் பகலிலேயே பள்ளிக்குள் கொசுக்கள் அதிகமாக வருகிறது என்று இதனால் குழந்தைகளுக்கு நோய் தொற்று ஏற்படும் நிலை ஏற்பட்டுள்ளது என்றும் மற்றும் குழந்தைகள் பள்ளிக்குள் இருக்கும்போது கனமழை அதிகரித்தால் பள்ளியிலிருந்து வெளியே வரும் குழந்தைகள் மழை நீரில் இறங்கித்தான் வரவேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே பள்ளி குழந்தைகளின் நலன் கருதி நகராட்சி நிர்வாகம் உடனடி நடவடிக்கை எடுத்து மழைநீரை தேங்கியுள்ள இடத்தில் மேடுபடுத்தி அமைத்து தருமாறு குழந்தைகளின் பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
குழந்தைய விட வந்தோம். இப்போ ரொம்ப தண்ணியாக இருக்குது. மண் அடித்து கொடுத்தா தான் குழந்தைங்கள கொண்டு வந்து பாதுகாப்பாக விட முடியும்.